எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வருங்கால தலைமுறை, நம் நாட்டை ஆட்சி பண்ணக்கூடிய தலைமுறை. இப்போ அவருக்கு வயசு 10 தான் ஆகுது. அவர் அளவில் எந்த அளவுக்கு அரசியலை பற்றி அவர் தெரிஞ்சிருக்காரு, சினிமாவை பற்றி அவர் தெரிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம அவர்கிட்டயே கேட்கலாம்.
11. எடிட் பண்ணுங்க.
அவர் இருந்தால் அழகாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு.
வணக்கம் மக்களே, என் பெயர் லிவிஜயன், கே லிவிஜயன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் வயசுல 11.
சரி, உங்களுக்கு யாரை அதிகமாக பிடிக்கும்?
விஜயில எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சுத்த வேஸ்ட்டுக்காரே. அஜித் தான் ஒன்று நம்மளுக்கு பிடிக்கும்.
சரி, அஜித் எதனால் உங்களுக்கு பிடிக்கும்?
அந்த துணி படத்தில் செம்மையாக நடிப்பார், த்ரில்லிங்காக இருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. சரி, அவர் ஏதாவது குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுற மாதிரி ஏதாவது சினிமா எதுவும் நடிச்சிருக்கிறாரா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஏதாவது இருக்குதா?
எனக்கு அவ்வளோவா தெரியல.
சரி, அப்புறம் இப்போ அஜித் அவர்கள் வந்து இந்த கார் ரேஸ் எல்லாம் போகிறாரு, பைக் ரேஸு, கார் ரேஸு, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ ம் பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கும் அதில் ஈடுபடணுங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வருதா?
ம் வருது.
வருது. அப்போ நீங்களும் வருங்காலத்தில் உலக அளவில் ஒரு பெரிய ஒரு கார் ரேஸு வீரனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அஜித் ஒரு பைத்தியக்காரன், நல்லாவே எனக்கு தெரியும்.
என்ன திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் எந்த நடிகரையும் விரும்ப மாட்டீங்களா? பரவாயில்ல,
நம்மளுக்கு வந்து பொம்மை டிவி தான்.
ஒன்லி பொம்மை கேமு விளையாடுவீங்க.
ஆ, நல்லா போக்கிமான் கேம்லாம் தரமாக ஆடுவேன்.
ஸ்கூலில் போய் நல்லா படிக்கிறீங்க.
ஆ, படிப்பேன்.
வெரி குட்டு, பரவாயில்ல. உங்களை மாதிரி பையங்க தான் இந்த நாட்டுக்கு தேவை. சினிமாவை விரும்பாத இளைஞர்கள் நம்ம நாட்டுக்கு தேவை. அப்படித்தான் கிடச்சிருக்கிறாரு. உங்கள் பேர்?
கே லிவிஜயன்.
கே லிவி ஜெயண்டு. ரொம்ப திறமையான பையன், நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாரு. படிப்பில் தன்னோட முழு திறமையை காட்டி வருங்காலத்தில் நம்ம நாட்டுக்கு ஒரு சிறந்த ஒரு அதிகாரியாக வர்றதுக்கு இவருக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, இவர் வந்து சினிமாவை விரும்பாத ஒரு பையனாக இருக்கிறாரு. சினிமானாலே இவருக்கு பிடிக்காதுங்கிறாரு. விஜயும் பிடிக்காதான், அஜித்தும் பிடிக்காதான். அப்படிங்கிறப்ப இது ஒரு நல்ல தலைமுறையாக தான் இருக்குது நமக்கு.
மக்களே.
மதுரையில் மல்லிகைப்பூ இட்லி ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போய் மல்லிகைப்பூ இட்லியும் ரோஸ்ட்டு தோசையும் வாங்கி சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ஆகையால் தான் மதுரைக்கு வந்தாலே நம்ம ஒரு டிஃபன் சாப்பிடாம போகிறதே கிடையாது. அதை இன்னைக்கு நம்ம செமையாக பண்ணிட்டோம். சின்ன ஹோட்டல் தாங்க. டேஸ்ட்டு மதுரை மண்ணுக்கே உரிய அந்த சட்னி, சாம்பார், 2 வகையான சட்னி கொடுத்தாங்க. Super super super.
ஏங்க இங்கே பாருங்கங்க, இது நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு காளைங்க. இப்போ தான் வளர்த்துக்கிட்டு வரோம். அதோட திமிலை பார்த்தீங்களா, இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி உடம்பை எப்படி சிலுத்து காட்டுதுன்னு பாருங்க. எப்பா கிட்ட போனாலே தன்னோட முகத்தை காட்டுதுங்க. இதெல்லாம் வளர்த்து மதுரை ஜல்லிக்கட்டில் இறக்கி விட்டால் ஒருத்தர் நிற்க முடியாதுங்க. இவன் அவனோட அண்ணங்க முரட்டு பைய, இப்போ தான் பைய திமிரிக்கிட்டு இருக்கான். அவனோட கலரே பார்த்தீங்களா, அந்த கண் பார்வையே சொல்லும் அவனோட கூர்மையை. கொம்பு பாருங்க, யூ மாதிரி இருக்கும். அப்படியே இந்த ராக்கு அவரோட கொம்பு மாதிரி இருக்கும். பையன் சின்ன பையன் தாங்க, தேவையில்லாமல் யாரையும் மிரட்ட மாட்டான். ஆனால் களத்தில் இறங்குனா காளை, நாட்டு காளை, நம்ம காளை. அன்பு அன்புங்கிறது அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. இந்த காட்சி நம்ம மதுரையில் தான் படமாக்கணும். இரண்டு எறும்புகள் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கிறாங்க. இதை மனிதர்கள் காதல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காதல்ங்கிறது அனைத்து உயிரினங்களுக்கும் ஒரு பொதுவான விஷயம்தான். அன்பின் வெளிப்பாடு, அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துறது? மதுரை மண்ணில் நம்ம மூன்று விஷயங்களை பார்த்துருக்கோம் இன்னைக்கு. ஒரு சின்ன ஒரு தம்பி அவரோட மனநிலையில் எந்த அளவுக்கு சினிமா பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து அந்த மதுரை மண்ணுக்கே உரிய காளைகளை பற்றி பார்த்தோம் ஒரு நண்பர் வீட்டில். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டை எறும்புகளின் காதலை பார்த்தோம். மதுரை மண்ணின் சிறப்புங்க.